யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் தொற்று தொற்று நோயியல் பிரிவு போதனா வைத்தியசாலைக்கு விஜயம். வடக்கு மாகாண காணி ஆணையாளர் திணைக்களத்துக்குரிய அலுவலகம் கிளிநொச்சியில் திறந்து வைப்பு. வடமாகாணத்தில் சிறந்த விவசாயிகள் மற்றும் சிறந்த பண்ணையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தவணை. சஜித் தரப்பின் தேசிய பட்டியல் ஆசனங்கள் அறிவிப்பு. பாராளுமன்றம் செல்லும் மனோ கணேசன். மாவடி பள்ளி அனர்த்தத்தினால் மரணமடைந்த மதரசா மாணவர்களின் குடும்பங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கி வைப்பு. மைத்திரிபால உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. இனப்பிரச்சினை தீர்வுக்காக ஒன்றிணையும் தமிழ் கட்சிகள் சத்தியலிங்கம் தெரிவிப்பு. அரிசி பற்றாக்குறைக்கு இன்றுடன் முடிவு. துறைமுகத்தை வந்தடைந்த கப்பல். மாவையின் பதவி விலகல் குறித்து இறுதி பதிலுக்காக காத்திருக்கும் தமிழரசு கட்சி. உயிரிழந்தவர்களில் சிலருக்கே எலிக்காய்ச்சல் வெளியான அறிவிப்பு. தென்மேற்கு வங்கக்கடலில் நீடிக்கும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் மாவட்டத்தில் அண்மை காலமாக மர்ம காய்ச்சல் காரணமாக அதிகளவிலான நோயாளர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டு வரும் நிலையில் உயிரிழப்புகளும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் சிலருக்கு எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொழும்பு தொற்று நோயியல் பிரிவைச் சேர்ந்த வைத்தியர் பிரபா அபயகோன் உள்ளிட்ட குழுவினர் இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து ஆய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இன்று காலை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த குழுவினர் அங்கு ஆய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டதுடன் வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி, பொது வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா உள்ளிட்டவர்களுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர்.
Male, six year male.
First one, uh, unlikely dengue, uh, sorry, lepto.
Born six death at uh, Jaffna Hospital.
Because that patient, uh, female patient came from Mullaitivu, comes from Mullaitivu. The
முதலாவது இருபத்தெட்டு வயது.
And then
C suspected.
C R P normal.
Mm-hmm.
W B C also not so high. Some viral pneumonia.
And she's not confirmed also, no? She's not confirmed also.
Not con- first patient,
First patient, I think same தான்.
Either influenza or
And the one who was diagnosed as viral pneumonia.
Yeah.
A R D S with pulmonary hemorrhage and bleeding,
இதுவும் டெங்கு தான் சஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
uncertain infection. Dengue.
Dengue தான் சஸ்பெக்ட் பண்ணுவோம் சார். நாங்கள் அன்னோன் ஈட்டியோலஜி முதல் கண்டான் வைரஸ் இதெல்லாம் தான் யோசிச்சாங்க.
ம்.
அப்புறம் நேற்று ஒன் தேர்ட்டி Meeting definite
Dengue. So not yet confirmed. Still uh, suspected for dengue.
Suspected.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காலகட்டத்தில் யாழ் மாவட்டத்திலே மழைக்கு பின்னாக பல நோயாளிகள் அஹ், காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கூடுதலான நோயாளிகள் வடமராட்சி பகுதியில் பாயிண்ட் பேஸ் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து சில நோயாளிகள் இங்கே மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அஹ், இப்பொழுது ஒரு நோயாளியினுடைய இரத்த பரிசோதனை பிறகு எலிக்காய்ச்சல் லெப்டோஸ்பைரோசிஸ் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அஹ், மற்றவர்களின் சாம்பிள்கள் அனுப்பப்பட்டு அவையுடைய இரத்த பரிசோதனை முடிவுகள் இன்னும் கிடைக்கவில்லை. இப்பொழுது மினிஸ்ட்ரி லெவல்லையும் ஹெல்த் மினிஸ்ட்ரி லெவல்லையும் லோக்கல் லெவல்லையும் ஹாஸ்பிட்டல் லெவல்லையும் இது சம்பந்தமான அஹ், தகவல் திரட்டல்கள் மற்றது ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அஹ், விரைவில் நாங்கள் இதுக்குரிய காரணத்தை தெளிவாக கூற முடியும் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
வடக்கு மாகாண காணி ஆணையாளர் திணைக்களத்துக்குரிய அலுவலகம் கிளிநொச்சியில் சம்பிரதாயபூர்வமாக இன்று திறந்து வைக்கப்பட்டது. இதுவரை காலமும் யாழ்ப்பாணத்தில் தற்காலிக இடத்தில் இயங்கி வந்த மாகாண காணி ஆணையாளர் திணைக்களத்துக்கு கிளிநொச்சியில் அமைக்கப்பட்ட கட்டிடம் சம்பிரதாயபூர்வமாக இன்று திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகம், வடமாகாண பிரதம செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜனவரி மூன்றாம் தேதி முதல் கிளிநொச்சி அலுவலகத்திலிருந்து மக்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. எழுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவில் குறித்த கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண விவசாய அமைச்சின் ஏற்பாட்டில் வடமாகாணத்தில் சிறந்த விவசாயிகள் மற்றும் சிறந்த பண்ணையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு கிளிநொச்சி கூட்டுறவாளர் மண்டபத்தில் நடைபெற்றது. வடமாகாண விவசாய பணிப்பாளர் சுகந்தினி செந்தில்குமாரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் கலந்து கொண்டார். குறித்த நிகழ்வில் வடமாகாண பிரதம செயலாளர், வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், விவசாய அமைச்சுக்கு கீழுள்ள திணைக்களங்களின் பணிப்பாளர்கள், யாழ் பல்கலைக்கழக விவசாய பீட பீடாதிபதி பேராசிரியர் பகீரதன், ஐந்து மாவட்டங்களையும் சேர்ந்த விவசாய மற்றும் கால்நடை நீர்ப்பாசன திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர். வடமாகாண விவசாய அமைச்சின் அறுவடை இதழும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. ஐந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய சிறந்த விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி பிரதீபன் முன்னிலையில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் காணாமல் போனோர் அலுவலகம் சார்பில் அலுவலகத்தின் சட்டத்தரணி, ஓஎம்பி அலுவலகத்தின் கிளிநொச்சி முல்லைத்தீவு பிராந்திய இணைப்பாளர் கிருசாந்தி ரத்நாயக்க, சட்ட வைத்திய அதிகாரி சார்பாக மருத்துவ அதிகாரி, மாவட்ட செயலகத்தின் பிரதம கணக்காளர், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவினர்கள் சார்பில் சட்டத்தரணிகளான கணபதி பிள்ளை கணேஸ்வரன், அனிதா சிவனேஸ்வரன், கொக்குளாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோர் மன்றில் முன்னிலையாகியிருந்தனர்.
இன்றைய தினம் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு ஏஆர் எண்ணூற்றி நாலு இருபத்தி மூன்று வழக்கானது கௌரவ முல்லைத்தீவு நீதிவான் நீதிமன்றில் அழைக்கப்பட்ட போது சட்ட மருத்துவ அதிகாரிகள் சார்பாக இன்றைய தினம் அறிக்கை சமர்ப்பதற்கு போதுமான கால அவகாசம் இல்லை என்றும் அதற்கு இன்னும் இரண்டு மாத கால அவகாசம் வேண்டும் என்ற அடிப்படையில் கௌரவ மன்றில் என்ற ஒரு திகதியை கோரியிருந்தனர். அதன் அடிப்படையில் கௌரவ மன்றானது இன்றைய தினம் அந்த சட்ட அதிகாரியினுடைய விண்ணப்பத்தை ஏற்று பிரிதொரு தன் தினமாக இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதிக்கு வழக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
இதேவேளை முல்லைத்தீவு தியோக நகர் பகுதியில் கடந்த இருபத்தாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி கரைத்துறைப்பற்று பிரதேச சபைக்குரிய மக்கள் பயன்பாட்டில் உள்ள வீதியை அவலூன் எனப்படும் தனியார் நிறுவனம் அடாவடியாக வேலியிட்டு தடுத்தமையால் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் ஆகியோர் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதுடன் அடாவடியாக வீதியை தடுத்து அமைக்கப்பட்ட வேலியும் அப்புறப்படுத்தினர். அந்த வகையில் இது தொடர்பில் அவலோன் நிறுவனத்தின் முறைப்பாட்டுக்கமைய முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கு பன்னிரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இருந்த ஒரு கிராமத்தை, அதாவது தியோ நகர் கிராமத்தை, அதன் பின்பு அவர்கள் அந்த நேரம் தொடக்கமே கடல் தொழிலை பிரதான தொழிலாக செய்து வந்த கிராம மக்கள், இன்றைக்கு அண்மையிலே வந்த ஒரு நிறுவனமானது அந்த கிராம மக்களின் மீனவ இறங்குதுறைக்கு செல்லும் பாதையை மறித்து அடைத்த போது அந்த பாதையை விலக்கி மக்கள் தாங்கள் தொழிலுக்கு போகும் நடவடிக்கையை செய்து கொண்டிருந்தார்கள். இது சம்பந்தமாக மக்கள் போராட்டத்தை அங்கு தொடர்ந்து நடத்தியும் பின்பு பிரதேச சபை, பிரதேச செயலகம் ஆகியன அங்கு வந்து அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறி பிரதேச சபை அது தங்களுடைய வீதி, இது வேறு யாருக்கும் சொந்தமில்லை, தங்களுடைய வீதி என்பதை உறுதிப்படுத்தி ஒரு கடிதத்தையும் வழங்கி அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டினார்கள். அது சம்பந்தமான ஒரு வழக்கு அதிலே பதினாலு பேர் என்று நினைக்கிறேன். அந்த கிராம மக்கள் நான் உட்பட பதினாலு பேரையும் அந்த வழக்கில் இணைத்து போலீசார் இந்த நிறுவனத்தோடு சேர்ந்து போட்ட வழக்கில் இன்று அதற்குரிய தவணை நடந்தது. பன்னெண்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த தவணை நடந்தது. அந்த தவணையிலே அந்த பிரதேச சபையினுடைய அந்த வீதிக்கான கெசட், அந்த வர்த்தமானி வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அறிக்கை அடுத்த தவணைக்கு கொண்டு வருவதாக நாங்கள் கூறியிருந்தோம். அதற்கமைய தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தவணையிடப்பட்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நான்கு பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கான வெற்றிடமான தேசிய பட்டியல் பெயர்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதன்படி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், சுஜீவ சேனசிங்க மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பர் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முகமது இஸ்மாயில் முகமது ஆகியோரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் அதில் ஒரு ஆசனம் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு வழங்கப்பட்டது. இதேவேளை குறித்த தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான பெயர் பட்டியல் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பரின் பெயர் உள்ளடக்கப்படாமல் அதனை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்புவதாக நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் நிசாம் காரியப்பரின் பெயரை உள்ளடக்கி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய ஆசனங்களுக்கான பெயர் பட்டியல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அண்மையில் காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவத்தில் உயிரிழந்த சம்மாந்துறையைச் சேர்ந்த ஆறு மத்ரசா மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒருவருமாக ஏழு குடும்பங்களுக்கு அரசாங்கத்தினால் ரூபாய் இருநூற்றி ஐம்பதாயிரம் நஷ்ட ஈடாக வழங்கி வைக்கப்படும் நிகழ்வு அவர்களுக்கான துவா பிரார்த்தனை செய்யும் நிகழ்வும் இன்றைய தினம் இடம்பெற்றது. சம்மாந்துறை பிரதேச செயலாளர் எஸ் எல் முகமது ஹனீபா தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஏ ஆதம் பாவா கலந்து கொண்டு காசோலைகளை வழங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் கௌரவ அதிதியாக அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபே விக்ரம கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்வு அம்பாறை மாவட்ட செயலக பிரதம கணக்காளர் ஏ எல் மஹ்ரூப், சம்மாந்துறை உதவி பிரதேச செயலாளர் ஜூ எம் அஸ்லம், கணக்காளர் எஸ் எஸ் சர்தார் மிர்சா, சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபை தலைவரும் முன்னாள் அரசாங்க அதிபருமான I am Hanifa, நிர்வாக உத்தியோகத்தர் ஜே எம் ஜெமில், சமுத்தி தலைமைப்பீட முகாமையாளர் எம் பி எம் குசைன், பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாவா அவர்களின் பிரதிநிதியான எம் எம்தியாஸ், சம்மாந்துறை உலமா சபை தலைவர் மௌலவி ஏ எம் எல், மரணித்தவர்களுக்கு சம்மாந்துறை பதில் போலீஸ் பொறுப்பதிகாரி ஏ எம் நௌபர், அனர்த்த நிவாரண சேவை உத்தியோகத்தர் ஏ எம் எஸ் அசாருதீன் உட்பட கிராம சேவர் என பலரும் கலந்து கொண்டனர். அத்துடன் இவ்நஷ்டஈட்டு தொகையினை ஒரு மில்லியனாக அதிகரித்து வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அரசாங்க அதிபர் இந்நிகழ்வின் போது தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மௌலவி அல்ஹாபில் ஏ பவுல்டீன் அவர்களினால் மரணித்தவர்களுக்கு துவா பிரார்த்தனை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கை விரைவில் தள்ளுபடி செய்யுமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கை நீர்கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நீர்கொழும்பு மாவட்ட நீதிபதி லலித் கண்ணங்கரவினால் குறித்த உத்தரவு நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர மற்றும் முன்னாள் அரசு புலனாய்வு பிரிவின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன ஆகியோரின் கோரிக்கை இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கட்டுவப்பிட்டிய குண்டு தாக்குதல் குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கேமசிறி பெர்னாண்டோ, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜ்ய ஜெயசுந்தர, முன்னாள் புலனாய்வு பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலாந்த ஜெயபத்தன் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கல் செய்த முறைப்பாடு நூற்றி எண்பத்தி இரண்டாம் இலக்க சட்டத்துக்கமைய இந்த உத்தரவை நீதிபதி பிறப்பித்துள்ளார். இனப்பிரச்சினைக்கான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதற்காக தமிழ் கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு இனப்பிரச்சினைக்கான தீர்வு இனம் காணப்பட வேண்டும் என்பதில் எமது கட்சி உறுதியாக இருக்கிறது. அவ்வாறான சந்தர்ப்பம் ஏற்படும் போது ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் குரலாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மற்றும் பிரதிநிதித்துவப்படுத்தாத கட்சிகள் ஒன்றாக இணைந்து தமிழ் மக்களின் நிலைப்பாடு இதுதான் என்பதை அரசுடனான பேச்சுவார்த்தையின் போது முன்வைக்க வேண்டும். இதுதான் கட்சியின் நிலைப்பாடாகவும் இருக்கும். இது தொடர்பாக எமது கட்சியின் மத்திய குழுவில் ஆராய்ந்து உரிய முடிவை எடுப்போம். தமிழரசு கட்சியின் செயலாளர் என்ற வகையில் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஏபிஆர்எல்எஃப், புளொட், டெலோ ஆகிய கட்சிகளுடன் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலை ஒன்றாக எதிர்கொள்வது தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தினோம். அப்போது தாங்கள் அனைவரும் ஒரு கூட்டாக இருக்கின்றோம், தமிழரசு கட்சிதான் தனித்து உள்ளது, எனவே நீங்கள் வந்து எமது சின்னத்தில் கேட்கலாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்தனர். அந்த வகையில் திருகோணமலையில் ஒன்றாக போட்டியிட்டமையினால் ஒரு பிரதிநிதித்துவத்தை தக்க வைக்கக்கூடியதாக இருந்தது. எனவே நாங்கள் முயற்சிகளை எடுத்திருக்கிறோம். கடந்த முறை உள்ளூராட்சி தேர்தல் முறைமையில் அதில் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் ஒன்றாகலாம் என்ற ஆலோசனையை முன்வைத்தோம். ஏனெனில் அந்த தேர்தலில் வட்டார அடிப்படையில் நாம் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றாலும் உள்ளூராட்சி அமைப்புகளின் ஆட்சியை பிரிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனை தவறுதலாக புரிந்துணர்ந்த ஏனைய கட்சிகள் தேர்தல்களில் தனித்து போட்டியிட்டிருந்தமை உங்களுக்கு தெரியும். இருப்பினும் அரசியலமைப்பு தீர்வு விடயத்தில் நாங்கள் அனைவரும் ஒரு தரப்பாக பயணிக்க வேண்டும் என்பது எனது கருத்து. தமிழ் தேசிய கட்சிகளிடையே வடகிழக்கில் அதிகமான பிரதிநிதித்துவத்தை எமது கட்சி பெற்றுள்ளது. அத்துடன் எமது கட்சி எழுபத்தி ஐந்து வருட வரலாறு பாரம்பரியம் கொண்ட தாய் கட்சி. எனவே தமிழ் கட்சிகளை பொதுவான நோக்கத்துக்காக ஒன்றுபட்டு செயற்படுவதற்கான நடவடிக்கையை நாம் எடுப்போம் என தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் சட்டபூர்வ தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக இலங்கை சுங்கத்தினரால் இணையதள சேவை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி வாகனங்களின் செசி எண்ணை உள்ளிடுவதன் மூலம் வாகனத்தின் சட்டபூர்வ தன்மையை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத்தின் பேச்சாளரும் மேலதிக பணிப்பாளர் நாயகமுமான சிவலி அருக்கொட விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை சுங்கமானது அதன் செயற்பாடுகளை மிகவும் வெளிப்படைத்தன்மையுடன் வினைத்திறனுடனும் நெறிப்படுத்துவதற்காக பல புதிய டிஜிட்டல் பயன்பாடுகளை அறிமுகப்படுத்தி தயாராகி வருகின்றதாக அண்மையில் தகவல் வெளியானது. அதன்படி இந்த புதிய டிஜிட்டல் பயன்பாடுகளில் சரக்கு கண்காணிப்பு பயன்பாடு, மோட்டார் வாகன இறக்குமதி சரிபார்ப்பு அமைப்பு மற்றும் மின்னணு ஏலத்தளம் ஆகியவை அடங்கும் என குறிப்பிடப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் நடைமுறையில் இருக்கும் தற்போதைய ஏல முறையை மேம்படுத்தும் வகையில் மின்னணு ஏல முறையை சுங்கத்துறை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் இந்த புதிய மேம்படுத்தப்பட்ட முறை ஏலத்தை மிகவும் திறமையாகவும் பாதுகாப்பாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் செய்யும் எனவும் சுங்கத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜா குறித்த தீர்மானம் தொடர்பில் அவரிடமிருந்து இறுதி பதிலொன்றை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருப்பு நீடிப்பதாக கட்சியின் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி மாவை சேனாதிராஜா எழுத்து மூலமாக கட்சியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய சத்தியலிங்கத்துக்கு யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் அனுப்பி வைத்தார். இருப்பினும் குறித்த காலப்பகுதி பாராளுமன்ற தேர்தல் பிரச்சார செயற்பாடுகள் தீவிரமடைந்திருந்தமையினால் மாவையின் கடிதம் உத்தியோகபூர்வமாக கிடைக்கவில்லை என்றே கட்சியின் நிர்வாகம் அறிவித்திருந்தது. எனினும் தேர்தல் நிறைவடைந்ததன் பின்னரான காலத்தில் கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி மாவை சேனாதிராஜாவுக்கு பொதுச் செயலாளர் வைத்திய சத்தியலிங்கம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அந்த கடிதத்தில் தலைமை பதவியிலிருந்து மாவை சேனாதிராஜா விலகுவதாக அறிவித்துள்ள கடிதம் கிடைத்தது என்றும் அந்த முடிவில் தொடர்ந்தும் இருக்கிறீர்களா என்பதை பதினான்கு நாட்களுக்குள் அறிவிக்குமாறு குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போது வரையில் மாவை சேனாதிராஜா தரப்பிலிருந்து எவ்விதமான பதிலளிப்புகளும் கிடைக்கவில்லை. ஆகவே கட்சியின் யாப்புக்கமைவாக முக்கிய பதவி நிலைகளில் இருந்து ஒருவர் விலகும் பட்சத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலான தீர்மானத்தினை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கட்சியின் நிர்வாகத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் நாளைய தினம் வவுனியாவில் கூடும் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இவ்விடயம் சம்பந்தமாக ஆராயப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் உயிரிழந்தவர்களின் இரத்த மாதிரி பரிசோதனைகளின் அடிப்படையில் அவர்களில் சிலரே எலிக்காய்ச்சலால் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த தேசிய தொற்று நோயியல் பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் துசானி தம்பெரேரா, உயிரிழந்த ஏழு நோயாளர்களின் மாதிரிகள் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் கண்டி தேசிய வைத்தியசாலையின் ஆய்வுக்கூடத்துக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அதில் சில நோயாளிகளின் மாதிரிகளில் எலிக்காய்ச்சல் மாதிரிகள் கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த நோய் தாக்கம் உடையவர்களுக்கு இன்ஃபுளுவன்சா அல்லது வேறு நோய்கள் உள்ளதா என ஆய்வுகள் நடாத்தப்பட்டு வருகிறது. இலங்கையில் எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரை பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே இந்த நோய் தொடர்பான ஆய்வுகள் விரைவாக நடாத்தப்பட்டு வருவதாக மருத்துவ நிபுணர் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் நீடிக்கும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வடமேற்கு திசையில் மேற்கு நோக்கி மெதுவாக நகர்ந்து இலங்கையின் வடக்கு கடற்கரையை அண்மித்து தமிழக கடற்கரையை அடையும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வடமாகாணத்தில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி லிட்டர் வரை பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிப்பதால் புத்தளத்திலிருந்து மன்னார் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான ஆழ்கடல் மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி, பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் புத்தளத்திலிருந்து மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையான கடற்பரப்பு கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் புத்தளத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனியார் இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கையிருப்பு இன்று முதல் சந்தைக்கு வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் இறக்குமதியாளர்களால் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட சம்பா மற்றும் வெள்ளை பச்சை அரிசி நேற்று துறைமுகத்துக்கு வந்துள்ளதுடன் அதில் எழுபத்தி ஐந்து தொன்கள் நேற்றிரவு சுங்க அதிகாரிகளால் விடுவிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவி வரும் அரிசி தட்டுப்பாடை போக்க அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளது. இதன்படி இன்றும் நாளையும் கூடுதலான அரிசி கையிருப்பு நாட்டை வந்தடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி சந்தைக்கு வருவதன் மூலம் நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டுக்கு நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.